கண்ணியமிக்க அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நம்ம அனைவரும் ஒரு சிறந்த சபையில் ஒன்று கூடியுள்ளோம். இதற்கான கூலியை வல்ல ரஹ்மான் இம்மையிலும் மறுமையிலும் தந்த அருள்வானாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, நான் தங்களுக்கு மத்தியில் பேச உள்ள தலைப்பு இஸ்லாமும் இன்றைய முஸ்லிம் பெண்களின் நிலையும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து அந்த மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தடம் புரண்டு விடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு தூதர்களை அனுப்பியிருந்தான். அப்படி அல்லாஹ் தஆலா நமக்கு அனுப்பப்பட்ட தூதர் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் நமக்கு என்று ஏராளமான பல சட்டத்திட்டங்களை வகுத்திருக்காங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இன்னும் இரு பாலருக்கும் பொதுவான சில சட்டங்களை கூறியிருக்காங்க. ஆனால் இஸ்லாமிய பெண்களுக்கென்று சில சட்டங்களை நம்மளுடைய மார்க்கம் சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட மார்க்கத்தில் உள்ள சட்டங்களை இன்றைய முஸ்லிம்கள் சரியான முறையில பின்பற்றாங்களா? இன்றைக்கு நாங்களும் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய பெண்கள் மார்க்கத்தின் ரீதியில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல் ஏனோ தானோ இந்த உலகத்தின் சந்தோஷத்திலும் இந்த உலகத்தில் உள்ள சுக போகங்களிலும் தங்களுடைய வாழ்க்கையை அனுபவித்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா பெண்களுக்கென்று சில ஒழுக்கங்களை தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லும் பொழுது, குல்லில் முஃமினாத்தி, நபியே முஃமினான பெண்களுக்கு நீங்க சொல்லுங்க, யகுலுன்ன மின் அப்சாரிஹின்ன, அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும், வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, அவர்கள் தங்களுடைய கற்பை பேணி பாதுகாக்குமாறும், வலா யுப்தீன ஸீனதஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா, அலங்காரங்களில் வெளிப்படையாக தெரிபவற்றை தவிர வேறெதையும் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம் என்றும், ஃபல்யல்ரிப்ன பிஹுமூரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, அவர்கள் தங்களுடைய மார்புகளின் மீது முக்காடை போட்டுக் கொள்ளுமாறும் நபியே மூமினான பெண்களுக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில ஒரு பெண்ணின் ஒழுக்கத்தை பத்தி சொல்லி காமிக்கிறான். ஆனா இன்றைய நடைமுறையில் உள்ள முஸ்லிம் பெண்கள் எந்த அளவுக்கு ஒழுக்கக்கேடான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள் என்று பார்த்தால், தங்களுடைய மானத்தை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கக்கூடிய இந்த ஃபர்தாவே எனக்கு தேவையில்லை, இந்த ஃபர்தா என்பது என்னை ஒரு அடிமைத்தனம் படுத்துது அப்படின்னு சொல்லி ஃபர்தா முறையையே தகர்க்கக்கூடிய வகையில் இன்றைய இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை ஃபர்தா போட்டாலும் கூட எந்த மாதிரி போடுறாங்கன்னா கொஞ்சம் லூசா இருக்க கூடாது. லூசா இருந்துச்சு அப்படின்னா உடனே கடையில கொடுத்து தன்னுடைய உடம்புக்கு ஏற்ற வகையில் அந்த ஃபர்தாவை அமைப்பை மாற்றி கொண்டு போடுறாங்க. அப்ப அவர்கள் ஃபர்தாவை போட்டால் என்ன, உள்ளே இருக்கக்கூடிய ஆடையுடன் வீதியில் உலா வந்தால் என்ன? அப்ப இன்னைக்கு ஃபர்தா என்பது ஒவ்வொரு பெண்ணின் மானத்தை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கக்கூடிய இந்த ஃபர்தாவை இன்னைக்கு பல பெண்கள் சரியான முறையில் ஃபாலோ பண்றது கிடையாது. இன்னைக்கு இன்றைய நடைமுறையில் உள்ள ஆடை வடிவமைப்புகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒழுங்கற்ற ஆடை வடிவமைப்புகள். அன்றைய காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மொத்தமான ஒரு துணியில ஆடைகள் இருந்திருக்கும். இன்றைய கால ஆடைகள் கொசு வலையை விட மோசம். இதெல்லாம் இன்னைக்கு ஃபேஷன்ற பேர்ல போட்டுட்டு திரியிறாங்க. இதுதான் மாடல்ன்ற பேர்ல புதுசு புதுசா அவன் மக்களின் மன மனதை கவரக்கூடிய வகையில கண்டுபிடிக்கிறான். இதுதான் தனக்கு விருப்பமானதுன்னு இன்றைய பெண்கள் ஆடை விஷயத்திலும் சரியான முறையில ஃபாலோ பண்றது கிடையாது. இன்னைக்கு பல இடங்கள்ல பல பெண்களின் கற்பு சூறையாடப்படுவதற்கும் பல பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுவதற்கும் காரணம் அரைகுறை ஆடையும் ஒழுங்கற்ற ஆடை முறைகளும் தான். ஆனால் இன்னைக்கு அதுதான் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல இந்த உலகத்தின் இன்பத்தை கொடுக்குது. மற்ற பெண்களையும் மற்ற ஆண்கள் ரசிக்கிறாங்கல்ல, அப்ப நம்மளும் மத்தவங்க ரசிக்கணும்ல அப்படின்னு சொல்லி இஸ்லாம் எதற்கு நலனை கருதி ஒரு சட்டத்தை ஏற்படுத்தியிருக்கோ அந்த சட்டத்தை தகர்த்து விட்டு தன்னுடைய நலனையும் கருதாமல் இன்றைய முஸ்லிம் பெண்கள் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அப்ப அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு எந்த அளவுக்கு அவர்கள் மதிப்பு கொடுக்கறாங்க? இன்னைக்கு ஃபேஷன் என்ற பேர்ல முகத்தில் உள்ள முடிகளை அகற்றுவது, புருவ முடிகளை எடுப்பது, பச்சை குத்திக்கிறது, இதெல்லாம் மாடல் மாடலா வந்துருச்சு, நாமளும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு இன்றைய கால பெண்மணிகள் பல தவறான விஷயங்களை, மார்க்கம் சொல்லாத, மார்க்கம் தடுத்த விஷயங்களை செய்து அல்லாஹ்வின் சாபத்திற்குரியவர்களாக மாறிட்டு வராங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பருவ வயது பெண்கள் காலேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய நடைமுறைகளும் அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரமும் அவர்களுடைய கண்ணுல வந்து தொத்திக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கே, அழகா இருக்கே, புதுமையா இருக்கே, நாமளும் இதை செய்தால் என்ன அப்படின்னு இன்றைக்கு பர்தா முறையை ஒதுக்கி ஒழுங்கற்ற ஆடை முறைகளை ஏற்றுக்கொண்டு இன்றைய சமூகத்தில் வாழ்றாங்க. காரணம், ஒரு பெண் காதல் என்ற ஒரு காமத்தில் விழுந்து ஒரு கயவர்களுடன் ஓடி போறா அப்படின்னு சொன்னா கடைசியில அவள் நாசமாக்கப்பட்டு பின்னாடி வரா. இன்றைக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த நவீன கலாச்சார முறைகள்ல ஒரு பெண்ணுக்கு ரொம்ப பரிசான ஒரு வரப்பிரசாதமாக எது அமைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த செல்போனும் இன்டர்நெட்டும் தான். இன்னைக்கு இதை வச்சு எந்தெந்த பையன்களுக்கெல்லாம் நம்ம போன் போட்டு பேசலாம், பெற்றோர்களுடைய கண்ணை தூவிட்டு பொது இடங்கள்ல அந்த பையனுக்கு நம்பரை கொடுக்கக்கூடிய வகையில பெண்களுடைய புத்தி எந்த அளவுக்கு புத்தியாக மாறி இருக்கு. சாதாரணமாக ட்ரெஸ் எடுக்க போகக்கூடிய அந்த கடைகளுக்கு போறாங்கன்னா தாயும் இருக்காங்க, தந்தையும் இருக்காங்க. கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு ஆண் அந்த பெண்ணிடம் ஜாடை மாடையாக பேசுறான். கண்களால் இவர்கள் ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அதுக்கப்புறம் போன் நம்பரை பரிமாற்றம் செய்யறாங்க. பாவம் அந்த பெற்றோர்கள் இதை கண்டும் காணாமல் விட்டோடுகிறாங்க. இதன் காரணமாக என்ன ஆகுது? தனிமையில் மிக ரொம்ப நேரம் அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில போன் உரையாடல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் தனிமையில இருந்தாங்க அப்படின்னு சொன்னா மூன்றாவதாக அவர்களுக்கு மத்தியில ஷைத்தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. நேரடியா இருந்தா மட்டும் ஷைத்தான் இருக்கான்ல, போன்ல அவர்கள் ரெண்டு பேரும் தனியா தான் தொடர்பு வைத்துக் கொள்வார்கள். அப்ப அந்த ரெண்டு பேரும் மார்க்கத்தை பத்தி பேசுவாங்களா? நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீனை பத்தி பேசுவாங்களா? அவர்களுக்கு மத்தியில கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் எந்த அளவுக்கு இருக்குமோ அப்படிப்பட்ட அருவருப்பான கொச்சை வார்த்தைகள் தான் அந்த போன் உரையாடல்ல இருக்கும். ஆனா இன்னைக்கு பசங்க பிள்ளைங்க கேக்குறாங்கன்றதுக்காக போனை வாங்கி கொடுத்துறாங்க சர்வசாதாரணமா. அதுலயும் எப்படிப்பட்ட போன் வேணுமா? எனக்கு ஸ்மார்ட் போன் தான் வேணும், எனக்கு இந்த போன்லாம் வேணாம், இதுல இந்த இந்த வசதிகள்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி அந்த போனை கூட எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கோ அந்த விதங்கள்ல இன்றைய பெண்கள் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. எத்தனை பெண்கள், எத்தனை பெண் பிள்ளைகளும் சரி, எத்தனை பெண்களும் சரி, சரியான முறையில் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்றீங்க. இந்த உலகத்தில் உள்ள சுகங்களும் இந்த உலகத்தில் உள்ள ஆடம்பர வாழ்க்கையும் ஒவ்வொரு மனிதனின் கண்ணை மறைக்குது. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வேலையை சரிவர செய்யறதில்ல. தொழுகையை, ஐவேளை தொழுகையை எத்தனை பேர் தொழுகிறோம்? இன்றைக்கு நம்ம கிட்டையும் அந்த கேள்விக்கு ஜீரோன்ற பதில் தான், நம்மளுடைய பிள்ளைகள் கிட்டையும் ஜீரோன்ற பதில் தான். நாமளும் தொழுகையை சரிவர தொழுவது கிடையாது, நம்மளுடைய குழந்தைகளுக்கும் சரிவர தொழுகையை தொழ சொல்லும்படி ஏவுவதும் கிடையாது. அல்லாஹ் தஆலா மறுமையில் கேட்கக்கூடிய அந்த முதல் கேள்வியிலேயே தோற்கக்கூடிய நிலை இன்றைய பெண்கள் கிட்டையும் இருக்குது, மற்றவர்கள் கிட்டையும் இருக்குது. எனவே எல்லாம் வல்ல கண்ணியமிக்க அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு எந்த அளவுக்கு இஸ்லாத்தை பற்றிய கட்டமைப்புகளை கொடுத்தானோ, கட்டுப்பட்டு நடக்க சொன்னானோ, அதன்படி தங்கள் வாழ்க்கையை அமைத்து ஈருலகிலும் வெற்றி பெறுவோமாக என்று பிரார்த்தித்தவராக என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.